இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த என்ன நான் சொன்னேன்ல காஷ்மீர்லேயும் வந்து மலைவாழ் மக்கள்கள் வாழ்கிறாங்க அப்படின்னு. இதை வந்து நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாமே அவங்களோட வீடு தான். இப்போ நம்ம அங்கே தாங்க போகிறோம். அங்கே போய் தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வீடு வந்து எப்படி வந்து இருக்குது, என்ன மாதிரி வந்து கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து டீப்பாக எப்படி இருக்குன்னு நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். மலைக்கு கீழே பாருங்களேன், ஓ குட்டி நாளாவே ஓடுதுங்க. இதுவே வந்து நம்ம அந்த மாதிரி டைம்ல வந்தோம்னா இந்த இடம் பூரா தனியாக தான் இருக்கும். அங்கே பாருங்க எப்படி போயிட்டு இருக்குன்னு.
This inside.
பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல எப்படி இருக்குன்னு. சுத்தில வந்து மலைகள் தான், மலைக்கு மேலே வந்து வீடுகள் இருக்கு பாருங்களேன். அழகா இருக்குல்ல அந்த மாதிரி வீடுகள்லாம். நல்லா இயற்கையோடு ஒன்றிணைந்து நம்ம அழகா வாழலாம் இங்க பாருங்க. சரி, நம்ம இங்கே நின்று பேசிட்டு இருக்காம நம்ம வந்து உள்ள போய் அவங்களோட வீட்டை வந்து பார்க்கலாங்க. எப்படி வந்து கட்டி வச்சிருக்காங்க, என்ன மாதிரி வந்து இருக்கு உள்ள. ஜஹான் அவங்களுக்கு அவங்க டேடி இருந்தா போதுங்க, என்ன தேடுறதே இல்லை.
4, 5, 6, 7.
4 பாருங்களேன், என்ன அழகான ஒரு ரம்மியமான இடம் அப்படின்னு. சூப்பரா இருக்குங்க. ஏன் இப்போ வந்து இந்த சைடு தண்ணிலாம் இல்லை அப்படின்னா, இப்போ இந்த ஸ்னோவெல்லாம் மெல்ட் ஆகும்ல, மெல்ட் ஆகிட்ட இந்த நாலாஞ்சொன்னல அந்த சைட்லாம் தண்ணி போகும். இப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல ஸ்னோ வந்து மெல்ட் ஆகி தண்ணி வந்துட்டு தான் இருக்கு. நல்ல அமைதியான இடம், சூப்பரா இருக்குங்க. இந்த சைடு பாருங்க, இந்த ஸ்னோ வாட்டர் எல்லாம் மெல்ட் ஆகி இந்த சைடு போயிட்டு இருக்கு. இந்த சைடு போகுதுல இந்த தண்ணி எல்லாம் நான் சொன்னேன்ல ஒரு குட்டி நாளா அப்படின்னு, அங்க போய் கலந்துரும். இப்போ வந்து தண்ணி இல்லை. சரி, நம்ம இதை கிராஸ் பண்ணுவோமா? ஷூ வேற வழுக்குது, பார்த்து தான் போகணும். வாங்க போ. ஏ அழகா இருக்குங்க இந்த லொக்கேஷன், சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளாச்சு நம்மளும் வெளியே வந்து. எனக்கும் நான் சொல்லியிருப்பேன் முடியல அப்படின்னு, அதனால வீட்டிலே வந்து இருக்க வேணாம் கொஞ்சம். மாஸ்டரும் நூர் ஜஹானும் இறங்கிட்டாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் மேலே எப்படி ஏறணும்னு வழி தெரியல, அதனால தான் ரெண்டு பேரும் அங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மலை இறங்கிட்டு இருக்கோம். மாஸ்டரும் நூர்ஜஹானும் நல்லா அவசரமா ஃபர்ஸ்ட் போனாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் எப்படி மலை ஏறுறதுன்னு தெரியல. Master, what are you doing? Oi master, do you find anything?
Come ah, very much sleepy. என்ன வாவ், என்னங்க நம்ம இருக்கிறது காஷ்மீர்லையா இல்லை அப்ராட்லையான்னு தெரியல, அந்த அளவுக்கு அமேசிங்காக இருக்குங்க இந்த இடம். ஓ பாருங்கண்ணா, பாத்தீங்களா நான் சொன்னேன்ல, தண்ணியை பாருங்க.
Snow melting.
Snow melting, ah that is why.
Listen. The sound of water.
நான் கொஞ்ச நேரம் பேசாம இருக்கேன், இங்க கேளுங்களேன் இந்த வாட்டரோட சவுண்டை. ஸ்னோ வந்து மெல்ட் ஆகி இப்போ நம்ம நிக்கிறதுங்க நாளா, நம்ம சம்மர் டைம்லலாம் இப்படிலாம் நிக்க முடியாது. ஃபுல்லா தண்ணி வந்து அந்த மவுண்டெயினுக்கு தெரியுதுல பெருசா, அதுக்கு ஒரு அடிக்கு கீழே வரைக்கும் தண்ணி வந்து ஃபுல்லா நிரம்பிடும். இப்போ வந்து ஸ்னோ டைம் அப்படிங்கிறதுனால தண்ணி இல்லாம இருக்கு. ஏன்னா தண்ணி எல்லாமே ஃப்ரோசன் ஆயிரும். சவுண்டை கேளுங்களேன், ஸ்னோ எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வாங்க நம்மளும் வந்து ஃபாலோ பண்ணி அவங்க ரெண்டு பேரும் இங்கே வாங்க பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆள் வந்துட்டு இருக்கனே, அதை பற்றிலாம் கவலை இல்லாமல் டாடியும் டாட்டரும் மேலே வந்து ஏறிட்டாங்க. நான் இப்போ தான் ஸ்லோவாக வந்து ஏறிட்டு இருக்கேன்.
Little bit careful.
அங்கே பார்த்தீங்களா ஆட்களை? ஸ்னோ பாருங்களேன், நல்லா மெல்ட் ஆகிற சவுண்ட். சரி வாங்க நம்ம போகலாம். காலை எங்கேயும் எனக்கு மடக்கா வச்சு வழுக்கி விழுந்துடாம. நம்மளும் மலை ஏறிடலாமா? பாருங்களேன் என்னமா சிஸ்டர் மணி மணி ரொம்ப ஸ்லிப் ஆகுதுங்க. என்னடா அல்லா மடி this much area காமி. இங்க இங்க பாருங்க,
Wait, I holding your mother. I holding, I helping her.
இங்க பாருங்க, நான் இப்படியே விழுந்துன்னு வைக்கல. அங்க பாருங்க மாஸ்டர் மாடி. என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. இன்னும் கவலை.
This way, this way.
ஒரு வழியா ஏறி வந்தாச்சு. உங்களுக்காக ஷூட் பண்ணணும்னே. இன்னைக்குங்க நம்ம வந்திருக்க இடம் kashmir படுகம் டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய யூஸ் மார்க்குக்கு தாங்க. இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல மலைவாழ் மக்கள்களோட வீடுகள், இந்த வீடுகள் எல்லாமே யூஸ் மார்க்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு வீடு மட்டும் கிடையாது, சுத்திலும் பாருங்களேன் எவ்வளோ வீடுகள் இருக்கு அப்படின்னு. அந்த சைடு இது எல்லாமே இங்க காஷ்மீர்ல உள்ள மலைவாழ் மக்கள்கள் அவங்களோட வீடுகள் தான். அதே மாதிரிங்க உங்ககிட்ட சொல்லணும், இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல காஷ்மீர்ல உள்ள மலைவாழ் மக்கள்கள் அவங்களோட வீடுகள் இப்ப வந்து பூட்டி கிடக்கு. ஏன் இந்த டைம்ல வந்து பூட்டி போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப காஷ்மீர்ல வின்டர் அப்படிங்கிறதுனால அவங்க எல்லாருமே இந்த வீட்டை வந்து பூட்டி போட்டுட்டு வேற இடங்களுக்கு வந்து தாழ்வான பகுதிகளுக்கு வந்து போயிடுவாங்க. ஏன் இந்த மாதிரி வீட்டை வந்து கட்டி வச்சுட்டு அப்புறம் ஏன் அவங்க இங்கே ஸ்டே பண்ணல? அதிகமான ஸ்னோ வரையில அதிகமான குளிர் இருக்கையில அவங்களால இங்க வந்து ஃபுட் வந்து உணவு வந்து தேடுறது ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க தாழ்வான பகுதிக்கு. நான் அதையும் வந்து காமிக்கிறேன். அங்க தெரியுது பாருங்க, மலைக்கு கீழே அங்க வந்து போய் ஸ்டே பண்ணிடுவாங்க. சில பேர் வந்து ஜம்முக்கு வந்து போயிடுவாங்க, சில பேர் வந்து மலைக்கு கீழே நான் சொன்னேன்ல இப்ப காமிச்சேன்ல அங்க வந்து போய் ஸ்டே பண்ணிடுவாங்க. kashmir மலைவாழ் மக்கள்கள் அவங்க அன்னநாடு உணவு தேவைக்காக அவங்க தொழில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். அவங்களோட தொழிலுங்க கால்நடைகள். இங்க காஷ்மீர்ல உள்ள மலைவாழ் மக்கள்கள் வந்து வளர்க்கக்கூடியது ஆடுகள் தான். ஆடுகள் தாங்க அவங்களோட தொழிலே. ஆட்டுக்காக வந்து தனியா வந்து ஷெல்டர் தனியா வந்து இடம் வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த சைடு தெரியுது பாருங்களேன் நீல நீளமா, அதுதான் வந்து அவங்களோட ஆட்டு கொட்டகை. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பரா இருக்குங்க. இந்த வீடு ஃபுல்லா மட்லேயே தான் வச்சு கட்டி வச்சிருக்காங்க. மேல வந்து மரம், கீழே வந்து மட்டு. மேல ரெண்டு சிமினி தெரியுது பாருங்களேன் அந்த சைடு கருப்பு கலர்ல. அந்த ரெண்டு சிமினி தெரியுறதுனால கண்டிப்பா இங்க ரெண்டு குடும்பங்கள் வந்து வசிச்சிருப்பாங்க. இப்போ வந்து அவங்க இல்ல. திரும்ப அவங்க எப்ப வருவாங்க அப்படின்னா மார்ச் மாசம் வந்து வருவாங்க. மார்ச் மாசம் வந்துட்டாதான் இந்த இடம் ஃபுல்லா நல்ல மலர்கள் வந்து பூத்து குலுங்கும், பில்கள் எல்லாமே வந்து வளர்ந்துரும். அப்படிங்கிறதுனால அவங்களோட ஆடுகளுக்கும் உணவா போயிரும், அவங்களும் தங்களோட வாழ்க்கையை வந்து நகர்த்தலாம். கோகோ நூர்ஜஹான் சேயிங் கோகோ. நான் சொன்னேன் இல்லைங்க மலைவாழ் மக்கள்களோட வீடு அப்படின்னு, இதுதாங்க அவங்களோட வீடு. எப்படி என்ன அழகா வடிவமைச்சு கட்டியிருக்காங்கன்னு பாருங்களேன்.
Come on, these are windows.
Oh watch master,
Small, small windows.
how much beautiful mud home, mud.
Mud home. Full and full mud home. Mud and wood.
This for I think kitchen,
This is kitchen. Or maybe this is for cattle.
kettle. இங்க தெரியுது பாத்தீங்களா? Yes master, this for
This is for cattle. These people, when they shifted to this area along with their cattle, so they need some room for their cattle also, because they cannot keep cattle outside.
இது okay
Outside, there are chances that some wild animal may attack their cattle. So they keep cattle also inside this mud house.
Okay
They keep one separate section for cattle, and this side is for their own living.
okay master.
This inside, this may be, I think, kitchen. Watch chimney this side. Yeah, I think this inside two families living.
Chimney also master, this side also watch lot of setup.
You come this side, I show you. Upside you watch chimneys. Chimneys, two chimneys. So that means two families are living in this mud house.
மேல உங்களுக்கு தெரியுதாங்க? மேல தெரியுறது சிம்னிங்க. அதனால இந்த வீட்ல அநேகமா வந்து ரெண்டு குடும்பங்கள் வந்து வசிச்சிருக்காங்க போல. இப்ப வந்து லாக் பண்ணிருக்கு.
You go a little bit this side, that's it.
இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த வீட்ல மேல 2 சிம்னி தெரியுது பாருங்களேன். அப்படிங்கிறதுனால இந்த மட் ஹோம்ல எப்படியும் வந்து 2 குடும்பங்கள் வந்து வசிச்சிருப்பாங்க. இப்போ வின்டர் அப்படிங்கிறதுனால அவங்க இல்ல, வீடு வந்து பூட்டி கிடக்கு பாருங்களேன், லாக் பண்ணி. பாத்தீங்களா?
They will come here in March.
March. Master, that's you come this side. This side later. இங்க பாருங்களேன் அந்த வீட்டோட பின்புற பகுதி. என்ன மாஸ்டர் இங்க இந்த வீட்டுக்குங்க 2 கதவுகள் இருக்கு. ஒரு கதவு அந்த சைடு, இன்னொரு கதவு வந்து பின்வாசல் வந்து இந்த சைடுங்க.
This is for cattle.
கேட்டல். ஆ மாடியோ. ஆனா உண்மையாவே அவ்வளோ அழகா கட்டியிருக்காங்கங்க வீடு. ஃபுல்லா மட் ஹோம் தான். மேல வந்து இது இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கட்டினது இந்த வீட்டை மட் ஹோம்ங்க. மேல வந்து மரத்தை தான் போட்டு கட்டியிருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன்.
They made it. They have made it in this shape, slope shape.
Slope.
They make it this. All people make it this way.
என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க, இவங்க அவங்களாவே வந்து இந்த வீட்டை வந்து சைடாங்க, ஏன்னா ஸ்னோ வரையில அந்த ஸ்னோ வந்து வழுக்கிக்கிட்டு விழுகணும் பாருங்க அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து மேட் பண்ணிருக்க உருவாக்கியிருக்காங்க. இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, அது எல்லாமேங்க Pulwama தான். நம்ம வந்து படுகம்ல மலை மேல நின்று வந்து இதை கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லா அங்க தெரியுது பாருங்களேன், ஃபுல்லா Pulwama தாங்க. எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்களேன். இப்ப நம்ம நிக்கிறது வந்து மலைக்கு மேல. நான் சொன்னேன்ல, மலை மேலதான் வந்து தேவதார் மரங்கள் வந்து வளரும் அப்படின்னு. சூப்பரா இருக்குங்க இந்த லொகேஷனே. சரி, நம்ம இப்ப வந்திருக்கிறது வந்து இங்கதான். இந்த வீடுமே நல்லா பழமையான வீடா இருக்குங்க ஃபுல்லா. How many year old in this house? Hey, super.
Last year, last year.
Last year. It is not old house.
Not old that much.
ஏங்க நான் நினைச்சேன் இந்த ஹவுஸ் வந்து எப்படியும் ஒரு 10 இயர் வந்து ஓல்டா இருக்கும் போல அப்படின்னு. ஆனா இவங்க சொல்றாங்க லாஸ்ட் இயர் தான் இந்த ஹவுஸ் வந்து கட்டினாங்களா.
For heating purpose. Room inside. This inside, they keep wood.
Huh?
They put wood inside.
Okay.
Then close this door.
Okay.
It burns.
Huh.
This wood burns inside.
Huh.
It becomes hot.
Huh.
And surrounding full area becomes warm.
Okay.
And this is outlet for smoke.
Okay. என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, காஷ்மீர்ல வந்து வின்டர் டைம்ல வந்து அதிகமான குளிரா இருக்கும்ல, கோல்டா இருக்கையில இப்ப காமிச்சாங்கல்ல, இது உள்ள வந்து மரக்கட்டைகளை போட்டு எரிச்சிருவாங்களாம். அந்த கட்டைகள் வந்து எரியும் போது இதுவும் வந்து சூடா இருக்கும், சரௌண்ட் ஏரியாவும் வந்து சூடா இருக்கும் பாருங்களேன். அதுக்காக தான் இதை வந்து யூஸ் பண்றாங்க. இது பேரு வந்து புகாரியாங்க.
எரியும் போது அந்த புகையெல்லாம் வெளியே போறதுக்காக பைப் வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏய், சூப்பரா இருக்குல்ல, நல்ல செட்டா. என்ன கிட்ஸ்
It is very happy.
எல்லாம் வெரி Happy.
Are you?
நாம இங்க வந்தோம்ல, அவங்க நமக்கு கொடுத்தது வந்து சால்ட் சாய், அது கூட பிரெட்டுங்க.
Oh, very tasty this bread.
Really? பாருங்க, நூர்ஜஹானை பாத்தீங்களா? இங்க பாருங்க, she is very happy. Noorjahan வந்து இப்ப வளர்ந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பிள்ளைங்களோட விளையாட ஆசைப்படுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.